தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு அவசரமான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் குறிப்பாக உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இந்த இரண்டு பொருள் நிரந்தரமாக அங்கே இருக்கின்றது. உடனடியாக அதனை நீ அப்புறப்படுத்த வேண்டும். அப்பன் கருப்பண்ணசாமி எந்த விஷயத்தையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இன்று இந்த விஷயத்தை என்னவென்று சற்றென்று கேட்டு உன் இல்லத்திலிருந்து அதனை நீ எடுத்துவிடு. என் பிள்ளையே, கஷ்டங்கள் வருவதை உணர்கின்றோம். ஆனால் அந்த கஷ்டங்கள் எங்கிருந்து வருகிறது என்பதை சரியாக புரிந்து கொள்வது கிடையாது. எந்த திசையிலிருந்து நமக்கு பிரச்சனைகள் வருகிறது, யாரால் வருகிறது என்பதை நம்மால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது இன்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன், இதனால் தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று அவ்வளவு ஆணிதனமாக எடுத்து சொல்கின்றேன். அப்படி நான் உனக்கு சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை சற்றென்று உடனே அதனை நிறுத்தி கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில், அதுவும் குறிப்பாக உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இந்த பொருள் உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல விஷயங்களை நடத்த முடியாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எந்த நல்ல விஷயம் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தாலும் இவைகளை அடித்து விரட்டி எடுகிறது. பொதுவாகவே தெய்வ சக்தியை கூட இது போன்ற விஷயங்கள் உள்ளே நுழைய விடாது. ஏனென்றால் இந்த விஷயங்கள் தெய்வ சக்திகளுக்கு எதிரானது. தெய்வம் இதை கண்டால் அங்கே தங்கி இருக்காது. என் குழந்தையே, தெய்வ சக்தி நடமாடுகின்ற இல்லத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பது உண்மைதானே. தெய்வ சக்தியை நடமாட வைக்க இங்கு நாம் எத்தனை பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனை தீபங்களை ஏற்றி நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இது மூன்று தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் இருக்கும் போது அங்கே இந்த கஷ்டங்கள் வரத்தானே செய்யும். கருப்பன் உனக்கு உடனடியாக இதனை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை மனதால் எந்த ஒரு தவறையும் செய்யாத குழந்தை. நீ கனவிலும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்காத என் குழந்தை. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை தான் தலையில் போட்டுவிட்டு மற்றவர்களை காப்பாற்றி விடுகின்ற என் குழந்தை. எந்த நிலையிலும் அடுத்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு அந்த துன்பத்தை போக்குவதற்காக உதவிகளை செய்கின்ற குழந்தை அல்லவா? தன்னை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அடுத்தவர்களுக்காக எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை. தனக்கென்று ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் தன்னுடைய தெய்வத்தின் முன்னால் நின்று முறையிட்டு கொண்டிருக்கிறாய். அப்படியானால் அந்த விஷயம் உனக்கு நடக்காமல் போகக்கூடாதல்லவா?
யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அப்பேற்பட்ட நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை நினைத்தது போல உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டியிருப்பதனால் இனி என்ன நடந்தாலும் அதனை நீ சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எண்ணி எண்ணி கேட்டுவிட நிச்சயமாக தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் இருந்து நடத்துவதை காரணம் கொண்டு நீ விட்டுவிடக்கூடாது. நான் உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, இதனை நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உன் அப்பன் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். இந்த கருப்பன் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் கண்ட ஒரு உண்மை உன்னிடத்தில் சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, என்னுடைய குழந்தை ஒன்று வாழ்க்கையில் யாரையும் வெள்ளைந்தித்தனமாக நம்புகின்ற குழந்தை அல்லவா? அந்த குழந்தையின் மனதில் ஆசைகள் விதைத்தது நான் தான். தனக்கு வாழ்க்கையை கொடுக்க போகின்ற ஆக சொல்லி அந்த பெண்ணிடம் நல்லபடியாக பேசி நடந்து கொண்ட ஒரு உறவு இருந்ததல்லவா? இந்த குழந்தையும் அந்த உறவை உண்மை என்று நம்பி பழகிய தொடங்கியது. நாட்கள் செல்ல செல்ல யார் நம்பிக்கை கொடுத்தார்களோ அவர்களே இந்த குழந்தையை விட்டு விலகி செல்ல தொடங்கினார்கள். எல்லாவற்றிற்கும் காரணம் தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தது. இந்த பிள்ளைக்கு சில நாட்கள் கழித்துதான் உண்மை என்னவென்று புரிந்தது. ஏதோ ஒரு தேவைக்காக இவர்களை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்ட பிறகும் அதிலிருந்து பின்வாங்குவதுதான் தவறல்லவா? என்ன காரணத்திற்காக இந்த குழந்தையின் வாழ்க்கையிலிருந்து இவர்கள் பின்வாங்கினார்களோ அந்த காரணத்தை அவர்கள் வாழ்க்கையில் இன்னொருவர் நடத்தியிருந்தார். அப்போதுதான் இன்னொருவருக்கு செய்த தவறு என்னவென்று இவர்களுக்கு புரிந்தது. எதற்காக இப்போது கருப்பன் இதை சொல்கிறேன் என்று நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, எப்போதுமே ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்து ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. உனக்கு வேண்டாம், இது சரிப்பட்டு வராது என்று தெரிந்தால் ஆரம்பத்திலேயே அதை அப்படியே வேரோடு கிள்ளி எறிந்து விட வேண்டும். ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களின் மனதில் ஆசைகளை வளர்த்து அவர்களுக்கு எண்ணங்களை அங்கும் இங்குமாக அலைய விட்டு விட்ட பிறகு எதுவும் இல்லை என்று சொல்லிவிடுவது தவறல்லவா? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்ன கொடுத்தாலும் அதை என் பிள்ளை சரியாக புரிந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதையும் நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை தெளிவாக புரிதலில் கொண்டு என்றும் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை வைத்துக்கொள். என் பிள்ளை நம்மை மேலும் மேலும் துன்பங்களையும் துயரங்களையும் வாட்டி வதைக்கும் போது சற்றென்று நாம் இருக்கின்ற இடத்தை சரியில்லை என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடுகின்றோம். நான் இருக்கின்ற இடத்தில் நாம் சரியாக தான் வைத்திருக்கிறோமா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு ஒருபோதும் உன்னிடத்திலிருந்து பதில் கிடைப்பதில்லை. எல்லாவற்றையும் சரியாக செய்து எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக கையாண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு நிச்சயமாக நல்வழிப்படுத்தியிருக்கும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்திருக்கும். மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ பெற்றிருப்பாய். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு பல நன்மைகளை இப்போது எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையே, இதிலிருந்து நீ உனக்கு பல நன்மைகளை இனியாவது தேடத் தொடங்கு. கருப்பனின் அன்பு உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். இந்த கருப்பன் என்றும் என்றென்றும் உன்னோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எல்லா நேரத்திலும் இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்த நீ ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நான் விரும்புவது கிடையாது. எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கையை தாண்டிய ஒரு விஷயம் என்று உனக்கு ஒரு பொழுதும் வருவது கிடையாது. கஷ்டங்கள் வரும்போது அதை நீ அனுபவிக்கத்தான் வாழ்க்கையை வாழ்வதற்குரிய முதன்மையான பலன்களும் உனக்கு கிடைக்கும். மேலும் மேலும் எதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்களும் உனக்குள் உருவாகும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெற்றிகளையும் என்றும் நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் நினைத்த மந்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, அப்பன் நடத்திய விஷயங்கள் என்றும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கின்றது என்பதையும் நீ உணரத் தொடங்கு. இந்த கருப்பன் என்றும் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளும் இல்லை. அப்பன் சொல்ல வந்த காரணத்தையும் விஷயத்தையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிடவும் என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இரண்டு தவறான பொருட்களை உனக்கு சொல்கின்றேன். இருந்தால் அதை அப்புறப்படுத்து, இல்லை என்றால் மிகுந்த சந்தோஷம். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் அங்கே கிடைக்கின்றது. அதை நீ எப்போதுமே சரியாக தான் அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அப்படி என்றாலும் சில மூலைகளில் ஒரு சில மலர்கள் காய்ந்து அப்படியே ஒதுங்கி இருக்கிறது. என் பிள்ளையே, இதை நிச்சயமாக நீ உடனடியாக அப்புறப்படுத்தி விட வேண்டும். என் குழந்தையே, ஒரு விஷயம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன் பூஜை அறையில் மலர்களை சூட்ட, என் தங்க பிள்ளையே, உன் பூஜை அறையில் மலர்களை சூட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அப்போது கிடைக்கின்ற மலர்களை அங்க புதிதாக சூட்டாதே. பழைய மலர்களை, காய்ந்து போன மலர்களை அங்க புதிதாக சூட்டி அந்த நேரத்தில் அதை காய்ந்து போன பிறகு அங்கே இருக்க ஒருபுறம் அனுமதிக்காதே. அவற்றையெல்லாம் உடனடியாக அங்கிருந்து எரிந்து விடு. அதே போல செயற்கையான மலர்களையும் நீ பூஜை அறையில் வைக்காதே. தெய்வங்களுக்கு செயற்கையான மலர்களை சூட்டினால் காலம் முழுவதும் அப்படியே கிடைக்கும் என்று நினைத்து ஒருபோதும் அதை நீ செய்யாதே. வாசனை மலர்களை தெய்வத்தின் உன் இல்லத்திற்குள் அழைத்து வரும். அந்த வாசனை மலர்கள் அவர்கள் இருப்பதை உனக்கு உணர்த்தும். இதை செய்யாமல் செயற்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்யாதே. அதே போலதான் என் பிள்ளை, இறந்தவரினுடைய புகைப்படத்தை உன்னுடைய பூஜை அறையில் ஒருபோதும் வைக்காதே. இறந்த அவர்கள் உன் மனதில் தெய்வமாக நிற்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு ஆத்மா என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். உன் மனதில் அவர்கள் உன் இடத்தில் இருந்தாலும் தெய்வத்தோடு அவர்களை ஒப்பிட்டு முடியாதல்லவா? தெய்வங்கள் இருக்கின்ற இடத்தில் இவர்களை நீ வைத்திருப்பதனால் வருகின்ற தெய்வம் உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் சென்று விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள். எதற்காக அமாவாசை நாட்களில் வாசலில் கோலமிடக் கூடாது என்று இந்த கருப்பன் உனக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அமாவாசை நாட்களில் வாசலில் கோலமிடுவதை இட்டுமானால் தெய்வம்தானே உள்ளே இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆத்மாக்கள் உள்ளே வராமல் சென்றுவிடும். அதனால் தான் அந்த நேரத்தில் ஆத்மாக்களை உள்ளே வர வைக்க வேண்டும். எதற்காக வாசலில் கோலமிடக் கூடாது என்று உனக்கு அறிவுறுத்திருக்கின்றேன். அதனையும் புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் முன்னோராகிய முதியோராகிய இறந்து போனவரினுடைய புகைப்படத்தையோ வைக்காதே. உன்னுடைய வீட்டிலும் எல்லா இடங்களிலும் அதை வைக்க முடியாது. வடக்கு வடக்கு பக்கத்தில் தான் இறந்தவரின் புகைப்படத்தை வைக்க வேண்டும். அவர்களின் முகம் தெற்கு திசையை நோக்கியவாறு இருக்க வேண்டும். இவர்கள் தெற்கை பார்த்தவாறு இருக்க வேண்டும். படம் வடக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும். இப்போது புரிகின்றதா கருப்பன் சொல்வது என்னவென்று? அப்படியும் அதை மீறி நீ வேறு எந்த திசையில் மாட்டுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திலும் கஷ்டங்கள் என்பதை புரிந்து கொள். அவர்களுடைய பார்வை இது போன்று இருந்தால் மட்டும்தான் அந்த இல்லத்தில் நல்லது நடக்கும். வேறு எந்த திசையை நோக்கி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த வகையிலும் அந்த இல்லத்திற்கு நல்லதை நடத்த மாட்டார்கள். அதனை நீ புரிந்து கொண்டு இனியாவது இந்த தவறுகள் உன் இல்லத்தில் நடக்காமல் நீ பார்த்துக்கொள். ஏறக்குறைய என் குழந்தைகள் எல்லோருக்குமே இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் இப்போதாவது அதனை சரி செய்துவிடு. ஒருவேளை மறந்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சரி செய்துவிடு. பூஜை அறையில் காய்ந்த மலர்களை எங்கேனும் மூலையில் ஒட்டி கிடக்கிறதா என்பதை ஒரு முறைக்கு பல முறை நீ பார்த்துவிட்டு சென்று விடு. என் குழந்தையை, இதையெல்லாம் நீ கண்காணித்தால் உன் இல்லத்தில் தேவசக்தியினுடைய நடமாட்டம் நிலையாக இருக்கும். இதையெல்லாம் செய்வதற்கு என்ன நேரம் போதாது என்று சொல்கின்ற என் பிள்ளையே, நீ இருப்பதனால் உனக்கு ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வத்தை தேடி வர வைப்பது ஒன்றும் சாதாரண காரியம் கிடையாது. ஒரு சில கஷ்டங்களை நீ அனுபவித்தால் தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அதனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட நீ நினைக்காமல் இருந்துவிட்டு தெய்வம் நமக்கு எல்லாம் தர வேண்டும், அதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். எப்போதும் இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுத்திருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். நீ என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையாக மாறுகிறது என்பதையும் உணர்ந்து கொண்டு இந்த கருப்பன் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நேரம் என்பதை உணர்ந்து விட்டால் போதும். என்ன நடந்தாலும் அது உன்னை நல்வழிப்படுத்ததான் என்பதை தெரிந்துவிடும். மனமகிழ்ச்சியோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உன்னை வழி நடத்தி கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.